சபையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியோனே வெங்கடவா நின் கோவில் வாசல் அடியாரும் வானவரும் மரம் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உந்தன் பவளவாய் காண்பேனோ.
திருமாலே கோவிந்தா.
ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர்வாடி நாங்க என்னும் பாவைக்கு சாட்டி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊடுகையில்களை பூங்கு வளை போதில் பரிவண்டு கம்பெடுப்ப தேங்காத புத்திருந்து சீத்தமலை பற்றி வாங்கிய குடலைக்கு வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்லும் நிறைந்தேலோர் எம்பாவாய். முப்புறத்தவனை இப்போ வாவா, முன்னில்லா ஜெகநாதா என் முன்னே வாவா, எப்பொழுது இருப்போர் பங்கில் வாவா, ஏழு பங்கில் இருப்பவனை இறங்கி வாவா, ஒப்பில்லாமல் விளக்கே ஒளி போல் வாவா, ஓம் நமோ நாராயணா வந்து வாவா, அப்பனே ரகுராம மீது ஏறி வந்து அன்புடனே அருள் செய்வாயே. கவனித்தால் யார் என்று விளக்கம் ஏதாவது புரிகிறதா?
ஆஹா சுவாமி
வான் நோக்கி வாழும் வையகமெல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடிகள் என்பார்கள்.
எல்லாம் என்பார்கள்.
அப்படி இருந்தாலும் சபை முன்பாக ஒற்றுமை கவனித்தால் யார் என்று விளக்கம்
ம் எனக்கு தெரிந்தாலும் நான் சொல்லலாமா?
தெரிவிக்கலாமா?
சொல்லுங்க சுவாமி. ம்
உம் இவர் திருவாளரும் அயோத்தி இந்த நகரம் தெரிவிக்க வந்த இவர் திருவாளரும் அயோத்தி இந்த நகரம் தெரிவிக்க வந்த நான் ஸ்ரீராமச்சந்திரன் வந்தேன். கோதண்டபாணி இவர் ஹரிராமச்சந்திரன் வாரார். இதோ ஆசையுடைய தம்பி, ஆசையுடைய தம்பி அருணி தேவி யாரும் பக்கத்தில் அமர்ந்திருக்கும். ஆரோ பக்கத்தில் அமர்ந்திருக்க பற்பல முனி வரும் அற்பல முனி பற்பல முனி வரும் அற்பல முனி பற்பல முனி வரும் அற்பல முனி வரும் முப்பத்தி பற்பலம்.
கோவிந்தா
சுமந்திரா,
சுவாமி.
அவனி ஐம்பத்தாறு தேசங்கள் சிறப்போடு இருக்கும்படியான எங்கள் நாட்டு தெரிய வருமா?
தேசங்கள் இருக்கும்படியான சொல்லுங்க சுவாமி.
அயோத்தியாபுரி வட்டணம் எங்கள் குலமா சூரிய குலம்.
அயோத்தியாபுரி சூரிய குலம்.
ஆம், நல்ல முறையோடு அயோத்தியாபுரி வட்டம் ஜெகத்தோடு பரிபாலனம் செய்யும்படியான யார் தெரியுமா?
ஆமா, செய்யக்கூடிய யார் சுவாமி?
சக்கரவர்த்தி தெரியுமா?
சக்கரவர்த்தி.
ஆ, யாரு?
ஆ தெரியும் சாமி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி அப்படின்னு பாட்டு பாடாங்க அவங்க தானே? அது இளையராஜா பாட்டாச்சா?
அது கிடையாது.
ஆ,
எங்க அப்பாவுக்கு சக்கரவர்த்தின்னு பேரு இல்லடா.
அப்பாவுக்கு பேரா தெரியல சாமி.
ஆ, தசரத சக்கரவர்த்தி.
தசரத சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்திக்கோ மூன்று மனைவிமார்கள்.
ஓ, மூன்று மனைவி. ம் தெரியா சுவாமி.
ஆம், தெரிய வருமா? கோசலை நல்ல முறையோடு எப்படி கோசலை, சுமத்திரா, கைகேயி என்று சொல்லும்படியான மூன்று மனைவிமார்களை மணந்து யாதொரு குறைபாடும் இல்லாமல் இருந்தாலும், எவ்வளவோ பொன்பரங்கள் இருந்தாலும், செல்வங்கள் இருந்தாலும், மதலை என்று சொல்லும்படியான அந்த குழந்தை பாக்கியம் முடியாதான்.
கோசலை. ம் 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 சுமத்ரா. ம் மணந்து ம் இருந்தாலும் இருந்தாலும் ம் குழந்தை பாக்கியம் இல்லை ஏன் சுவாமி?
ஏனென்றால் தேவருக்கே குறை தீர்த்தவராம் இருக்கும் தசரத மன்னர்.
தசரதர்.
அப்படி குறை தீர்த்த உடனே தேவ உலகத்திலே தனி சிம்மாதனம் உண்டு.
ம் ஆமா உண்டு.
ஆம், தேவசபை கூடிய போது இரவமான வந்தவுடனே அங்கு செல்வாராம்.
ம் கூடிய போது வந்தவுடன் ஆஹா ஆமா ம் வருகிற போது ம் ம் நாரதே தேவலோகம்.
அமர்ந்து வேடிக்கை பார்த்து அமர்ந்துண்டு திரும்ப வருகின்ற வேளையிலே ஒரு நாள் தினத்திலே நாரத பெருந்தகையார் தேவகுலம் அடுத்தாராம். அங்க பார்த்தால் ஒரு சிம்மாதனம் காலியா இருக்குது.
ம் ஆமா. ம்
இந்திரா, இந்த சிம்மாதனம் ஏன் காலி காலியா இருக்கிறது, என்ன காரணம்?
என்ன காரணம்?
நாரதா, பூலோக அரசனா இருக்கும்படியான அயோத்தியாபுரி ஆண்டு வரும்படியான மன்னர் இருக்கின்றாரு, அவர் சிம்மாதனம்.
ம் ஆஹா ஆமா. ம் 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 மணந்து ஆஹா
ஓ அபஸ்து யாங்கானோ இது ஜலவிட்டு அலம்பு. ஏனென்றால் மூன்று மனைவிமான மணந்து யாதொரு குறைபாடும் இல்லாமல் இருந்தாலும் புக்கெனும் நல்ல முறையில் புத்திரனும் கிடையாது.
ஆஹா ம் ஆ கண்டிப்பா.
புத்திரன் இல்லை என்றால் புக்கென்று சொல்லும்படியான நரகத்திலே ஆண்டு கிடப்பார். வேறு யார் அமர்ந்தால் பெருமை தோஷம் விட்டு விடும் அப்படி தெரிவித்தாராம்.
ம் ம் தெரிவித்தார்.
ஆ, அப்படி தெரிவித்த உடனே பார்த்தார் தந்தை கேள்வி ஏது ஏது இவ்வளவு காலங்களாக மதத்திலும் கிடையாது அப்படி என்று கலைக்கோட்டு மகாமுனிவர்களை வந்து புத்திரகாமேஷம் செய்தாராம்.
உடனே ம் ஏதேது ஆமா என்று ஆஹா செய்தார்கள்.
அப்படி செய்த உடனே அதுல இருந்து அமிர்தமானது புறப்பட்டது.
ம் ம் ஆஹா எடுத்து
அன்போடு எடுத்து மூன்று மனைவிமாருக்கு பகிர்ந்தளித்தாராம்.
ம் ஆமா ம் மீதம் இருந்தா என்ன பண்ணுவாங்க?
அளித்த உடனே மீதம் இருந்த அமிர்தத்தை நீ யாருக்கு கொடுக்க?
கள்ள பொண்டாட்டி கொடுக்க வேண்டியதுதான்.
உன் வாயில நல்ல பேச்சே வராதடா.
என்னங்க அப்புறம் மீதி இருந்தா அப்புறம் என்ன?
ஏதோ சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறோம், நாங்க கம்மன் கலக்குறோம்.
சாமி ஐயப்பா, ஐயா அதுவும் தெரியாது.
கள்ள பொண்டாடி தேடி நல்ல பொண்டாட்டி அம்மியில உனக்கணும்.
ம் சாமி அது போல பொண்டாட்டினாலும் குரங்கு மாதிரி கூத்தியா வச்சுக்கணும்னு சொல்றாங்க.
அப்படியே வாழ்க்கையில சுகப்பட மாட்டேன்.
ஓ my God.
இப்படி இருந்தாலும் சுமத்ரா சொல்லும்படியான அந்த மண் மனைவிக்கோ மீதமத்தை கொடுத்தாராம்.
ஆஹா ம் ம் ஆமா ம்
மூன்று மனைவிமார்களும் கருவுற்று தசமாதம் சென்ற உடனே அந்த கோசல வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தது.
ஆமா பிறந்தது.
அந்த குழந்தை யார் தெரியுமா?
ஆ ரகுராமன்.
அதுதான் ரகுராமன். அந்த ரகுராமன் நானே யாகம்.
ஆஹா ராமா ராமா.
அப்படி இருந்தாலும் சுமத்ரா தேவிக்கோ சத்ருக்கன் நட்பணன் சொல்லும்படியான இரட்டையர் பிறந்தார்கள்.
ம் ம் ஆ ம் ஆஹா.
அது கைகேசிகோ பரதன் பிறந்தார்கள்.
ம் பிறந்தார்.
நான்கு பிள்ளைகள் பிறந்தவுடனே பார்த்தார் மகாராஜா, நாட்டு மக்களிடையே பொன்பொருளை வாரி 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 தானங்களாக கொடுத்தாராம்.
ம் ம் ஆமா. வாரி வாரி கொடுக்குறார்.
அப்படி கொடுத்து பொற்கொள்ளர் அமைத்து பொற்கொள்ளர்களே, இந்த நான்கு பிள்ளைகளும் அயோத்தி பட்டணத்திலே எவ்வளவு தூரம் ஓடி விளையாடுகின்றார்களோ அது வரைக்கும் தங்க தகட்டிலே தகரை அமைக்க வேண்டும்.
ம் ம் ஆமா. ம் ஆமா. ஆஹா. ம் ஆஹா.
பிள்ளைகள் பாதமானது பூமியிலே படாது அப்படி என்று கட்டளையிட்டு யாதொரு குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்ற காலையிலே ஒரு நாள் தினத்திலே குலகுரு அறுக்கும்படியான விஸ்வாமித்திரர் எழுந்தருளினார்.
ம் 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 எந்த குறையும் இல்லாமல் காலையிலே தினத்திலே ம் விஸ்வாமித்திரர்.
ஆம், அப்படி எழுந்த உடனே ஓட்டோட்டமா சென்று சாஷ்டாமா காலில் விழுந்து, சுவாமி வாருங்கள் வாருங்கள், நான் செய்த புண்ணியமோ நாட்டு மக்கள் செய்த புண்ணியமோ வாருங்கள் சுவாமி அப்படி அழைக்க பார்த்தார்.
ம் ஆமா. சென்று விழுந்து ம் புண்ணியமாம் அழைக்க ம் ம் ஒரு உதவி.
தசரத மன்னா, உன்னால் எனக்கு உதவி வேண்டும். என்ன சுவாமி, என்ன காரணம்?
ம் ம்
காட்டிலே முனிவர் எல்லாம் யாகம் செய்யும் போது தாடகை என்று சொல்லி அரைக்கிற ஓட்டோட்டம் ஓடி வந்து சிறுநீர் கழித்து யாகத்தை அழிக்கின்றால் அதனால் வேண்டி அந்த யாகத்தை காக்க வேண்டும்.
ஆஹா. ஓடி வந்து ம் ஆமா. ம் வேண்டும்.
அப்படியா சாமி, புறப்படுங்கள், நான் வருகின்றோம், நான்கு சேனை இருக்கிறது, பாதுகாக்கின்றோம் தெரிவித்தவுடனே பார்த்தார் முனிவர்.
ம் ம் ஆமா. இருக்கிறது. ம் ம் தசரதா வேண்டாம், ம் அனு ஆஹா.
தசரத மன்னா, வேண்டாம் வேண்டாம், உன் மகனா இருக்கும்படியான ராமனை அனுப்பினால் போதும் அப்படி தெரிவித்த உடனே யாதொன்றும் பேசாமல் ராமர் ஒன்று லட்சுமணர் ஒன்று, முனிவர் முன்னே செல்ல நான் பின்னே செல்ல இளையவரும் இருக்கும்படியான லட்சுமணர் உடனே வந்தார்கள்.
உடனே பேசாமல் ம் ஆஹா. செல்ல செல்ல ம் வந்தார்கள்.
அந்த நேரத்தை சென்ற உடனே என்ன நடந்தது தெரிய வருமா?
ம் என்ன சுவாமி?
அந்த தாடகையா நான் தவமுனி வேள்வி காத்தேன். அந்த தவமுனி வேள்வி காத்தேன். அந்த தவமுனி வேள்வி காத்தேன். அதோ நித்த நித்த முனிவர்க்கு பக்தி ஐப்பணி புரிந்தோம். நித்த நித்த முனிவர்க்கு பக்தி ஐப்பணி புரிந்தோம். அதோ பக்தி ஐப்பணி புரிந்தோம். பாவலனாவர் யாவரும் வாழ்த்த, பாவலனாவர் யாவரும் வாழ்த்த, யாவரும் பகத்தா.
ஆ எத்தானா ராமச்சந்திரனுக்கு
சுமந்திரா, இப்படியாக நல்ல முறையோடு கானகம் அடுத்தோம்.
ம் ஆ
அடுத்த உடனே முனிவர் பெருமக்கள் எல்லாம் ஏகத்தை வளர்த்தினார்கள்.
உடனே ஆஹா. ஆ ம் ம் ஆமா.
அந்த ஏகமானது ஏழு இரவு ஏழு பகலாக நானும் இளைய பெருமாளும் காவல் காத்திருந்தோம்.
ம் ஆஹா.
அந்த ஏழு தினங்கள் நல்ல முறையோடு காவல் காத்த உடனே ஏழாவது தினமன்று பெருத்த மலையோடு மலை போல் உருவ கொண்டு தாடகையானவள் அந்த ஏகத்தை அழிக்க முற்பட்டால் நான் ஒரே பானத்தால ராம அவதாரத்தில் முதல் முதலாக தாடகை சொல்லும்படியான அரக்கியை கொண்டு குவித்தேன்.
ஆ ம் ஆமாம். மலையோடு உருவு கொண்டு ஆ ஆமாம். ஆ ம் ஆமா. ஆ தாடையை கொண்டீங்க.
அப்படி கொண்டு குவித்த உடனே வணக்கம் ஆகட்டும்.
உடனே ஆ ராமன் வாழ்க.
முனிவர் பேர்கள் ராமன் வாழ்க, லக்ஷ்மணன் வாழ்க அப்படி என்று எங்கும் ஆ இலக்கணமா
ம் ஏ ராமன் வாழ்க. அந்த தாடகையை சம்மாரம் செய்து ராமர் வாழ்க, லட்சுமணன் வாழ்க.
ஆ வாழ்க அப்படி என்று நல்ல முறையோடு ஆறாவாரங்கள் இருந்தது.
ஆ ம் ம் என்ன சாமி?
அந்த நேரத்தில் ஒரு நற்செய்தியானது வந்தது. மிதிலைமா நகரில் இருக்க முடியான ஜனகன் மகளா இருக்குமா ஜானகி வைதேகிக்கு இச்சா சுயல வேள்வி வில்விழா போட்டி அப்படி என்று கேள்வியுற்று முனிவர் வருமக்களோடு நாங்கள் அனைவருமாக மிதிலை மாநகரம் அடைந்தோம்.
ம் ஆ ஆஹா போட்டி. ம் ம் ஆஹா ம் அடைந்து ம் ஒடித்து ம் ஆமா.
அப்படி அடைந்து வில்லை ஒழித்து வைதேகி மணந்தோம். இளைய பெருமாள் இருக்கும்படியான லக்ஷ்மணருக்கோ ஊர்மலை என்று சொல்லும்படியான ஒரு பெண்ணை பார்த்து மணந்து யாதொரு குறைபாடும் இல்லாமல் அயோத்தியா ஒருவரத்திலே வாழ்ந்து வருகின்றோம்.
ம் ம் ஆ இல்லாமல் ம் வேலையில் தினத்தில் ஆஹா ம் ஆமா பெருமக்களே, தலைமுறையோடு
வாழ்ந்து வரும் வேளையிலே ஒரு நாள் தினத்திலே நல்ல முறையோடு ராஜசபையை கூட்டி ராஜ ராஜாக்களே, அமைச்சர் பெருமக்களே, இந்த நாட்டு நல்ல முறையோடு ரகுராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய போகின்றேன் அப்படி என்று எங்கு பார்த்தாலும் ஆறாவாரம் முழங்கட்டும்.
ஆஹா ம் முழங்கட்டும்
மாந்தோரணம் மயிலதோரணம் மன்னாதி மன்னர் மகடமுடி வந்த துராதரை அனைவருமாக வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு நற்செய்தியானது ஓட்டோட்டமா ஓடி வந்து என் சிற்றனை இருக்கும்படியான எப்படி கைகேசானவள் அது இருக்கும்படியான ராமனானவன் பதினான்கு ஆண்டு காலம் மாணவர் செல்ல வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் அப்படி தண்டனை கட்டளையிட அந்த வார்த்தையை கேட்டு நல்ல முறையோடு மரபு எதிர்த்து நான் ஒன்று சீதை ஒன்று இளைய பெருமாள் ஒன்று எங்கு சென்றோம் தெரியுமா?
இருக்கிறார்கள். ம் ம் ஓடி வந்து ஆஹா ம் ம் ஆமா வனம் ம் இட கேட்டு ம் கருத்து ம் ஒன்று ம் திரு அடி குத்து.
அந்த கைகாட்டி கட்டளை படி
அந்த
இது தவகுண சித்தன்னை அந்த கைகாட்டி கட்டளை படி
அந்த
என் தம்பி லட்சுமணன் சீதை மர உரி கொண்டு கூடி என் தம்பி லட்சுமணன் சீதை மர உரி கொண்டு கூடி நாங்கள் மர உரி கொண்டு கூடி தாண்டினோம் மனமே கை ஓதந்த முதனும் அதான் தாண்டினோம் மனமே கை ஓதந்த முதன் கை கோதண்ட முதன். சுமந்திரா ம் ம் வாழ்க வாழ்கவே.
தங்கள் பாதத்திலே உங்கள் காவலன் வணக்கம் சுவாமி.
வளர்வர உலகிலே தலைய நாளும் வாழ்க வாழ்கவே. வாழ்க உலக சுமந்திரா, என் பாதத்திலே வந்தபடியால் இன்று போல் என்றென்றும் நல்லவனாகும் வல்லவனாகும் தீர்க்க ஆயுசோடு வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி. ம் ம் ஆஹா, இன்னும் பழகல சாமி.
இருந்தது இருக்கட்டும் பரவாயில்ல.
வந்திருப்பது ரகுராமர் என்று தெரிஞ்ச விஷயம்.
அப்படியா?
சபைக்கு வந்த விளக்கம்.
அப்படி இருந்தாலும் நல்ல முறையோடு எப்படி நாங்கள் அனைவருமாக கானகம் அடுத்தோம்.
ம் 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 ஆமா. ம் உடனே ம் ம்
அடுத்த உடனே முனிவர் பெருமக்கள் அனைவருமாக ராமன் இல்லையேல் இந்த அயோத்தியானது இருந்துவிடும், சீதை இல்லையேல் அயோத்தியா கிடையாது அப்படி என்று பிராமண கூட்டங்களும் முனிவர் கூட்டங்களும் அனைவருமாக எங்கள் பின்னே தொடர்ந்து வந்தார்கள்.
ஆமா. ம் என்று ம் ஆமா. ம் வந்தார்கள்.
அந்த நேரத்திலே சித்ரகூட பர்வதம் என்று சொல்ல முடியாத இடத்திலே வந்து நாங்கள் பாடி கூடாரம் அமைத்தோம்.
நேரத்திலே இருந்து அமைத்து உடனே ம் நடந்தான்.
அமைத்த உடனே கதிரவனானவன் மேற்கே குடகபாலாடிந்தான். இரவு பொழுது கழிந்த உடனே இந்த முனிவர் பெருமக்கள் அனைவருமாக உறங்கிய பிறகு நான் ஒன்று, சீதை ஒன்று, இளைய பெருமாள் ஒன்று, அவரவர் விழித்து செல்லாம் அப்படின்னு திட்டமிட்டு நல்ல முறையோடு நாங்கள் அமர்ந்திருந்தோம்.
உடனே ம் பிறகு ம் ஒன்று ஒன்று ம் ம் ஆமா. இருந்தீர்கள்.
காலையிலே பொழுதான புலந்தது.
பிளந்தது.
புலந்த உடனே அயோத்தியாபுரி பட்டணத்திலே இருந்து செந்தூள் கருந்தூள் பறக்க ஒரு ரதமானது வருகிறது.
உடனே இருந்து பறக்க ஆஹா, ஒரு ரதமானது வருகிறது.
அது யார் தெரியுமா? என் தம்பியா இருக்க முடியான பரதன் வருகின்றான்.
ஆமா, பரதன்.
பார்த்தால் லட்சுமணன், அண்ணா, இந்த பரதனுக்கு எவ்வளவு இருமாப்பு இருந்தால் நல்ல முறையோடு நம்மோடு யுத்தத்திற்கு வருகின்றானே, நீ தலை அசைத்தால் போதும், நான் சென்று அந்த பரதனை கொண்டு குவித்து வருகின்றேன் அப்படி என்று கேட்டவுடனே நான் பார்த்தேன், லட்சுமணா, வருபவன சகோதரன், அவன் எதற்கு வருகின்றான் அப்படி என்று நமக்கு ஒன்றும் தெரியாது அல்லவா, சற்று பொறு.
ம் ம் இருந்தால் ம் வருகின்றானே, போதும், ம் கொண்டு வருகிறேன். ம் ஆஹா. ம் ம் சகோதரன் ம் ம் தெரியாதல். ம் ஆஹா.
அப்படி உடனே சாஷ்டாங்கமா சற்று தூரத்திலே ரதமான நின்றது.
ம் நின்றது.
ரதத்தை விட்டு எழுந்து ராம் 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 அப்படி என்று சாஷ்டாங்கமா இருந்து காலில் விழுந்தான்.
ம் ராம் விழுந்தான்.
அண்ணா வாருங்கள், நான் இல்லாத வேலையிலே அண்ணன் ஏதோ தவறு செய்து விட்டது, அதனால் வேண்டி நீ நாட்டுக்கு வாருங்கள், இந்த மகாராஜாவாகவும் பட்டத்து அரசியாக அண்ணி இருக்கட்டும், நாங்கள் மூன்று தம்பிமாரும் ஏவல் புரிகின்றோம், வாருங்கள் வாருங்கள் அப்படி என்று தெரிவித்த உடனே பரதா, அண்ணன் சொல்லை தட்டப்படாது, அப்படி இருந்தாலும் நான் பதினான்கு ஆண்டு காலம் முடித்த பிறகு வருகின்றேன், நீ போய் அப்பா அம்மா பாரு அப்படி தெரிவித்த உடனே பார்த்தான் பரதன், அண்ணா நீ வரும் வரை அயோத்தியாபுரி பட்டணத்தில் நான் கால் எடுத்து வைக்கப்படாது, வேண்டுமானால் நந்திபுரி பட்டணத்தில் அமர்ந்து நான் நல்ல முறையோடு நாட்டு மக்களை பாதுகாப்பேன்.
ம் வேலையிலே ம் வேண்டி பாருங்கள். ம் இருக்கட்டும். ஆஹா. ம் ஆமா. உடனே ம் தட்டக்கூடாது. ம் ஆஹா. வருகின்றேன். பார்ப்போம். ம் ம் ஆ வரை வைக்க மாட்டேன். ம் ஆமா. ஆ ஆஹா.
அப்படி அது மட்டும் கிடையாது, நான் பாதுகாக்க வேண்டுமானால் தாங்கள் பாத ரட்சையை என் சிரசில் வைத்து நான் சென்று தினந்தோறும் இருந்து பூஜை புரிந்த பிறகு நாட்டு மக்களை பார்ப்பேன் அப்படின்னா.
கிடையாது. ஆனால் ம் ம் சென்று ம் பார்ப்பேன். ம்
இது என்னடா காரணம் தெரியுமா உனக்கு?
சரியா சுவாமி.
ஏதாவது தெரிய வருமா? நான் வைகுண்டத்திலே நல்ல முறையோடு ஆதி நாராயணன் அமர்ந்த போது ஒரு நாள் தினத்திலே இந்த செருப்பை பார்த்து சங்கும் சக்கரமும் சிரித்தது.
பேசாதா பேசாத. ம் ம் பொழுது ம் பார்த்து ஆஹா.
ஏ பாத ரட்சிகையே, பகலெல்லாம் எம்பெருமான சுமக்கின்றாய், இரவில இருந்தால் நீ வாயிற்பேரில் வெளியே தான் இருக்கிற, நாங்க இரவு நல்ல முறையோடு இருவருமா சரிபடி அமர்ந்திருக்கிறோம் பார்த்தையா அப்படி என்று கேவலமா சிரித்த உடனே இந்த பாதரட்சிகையான எம்பெருமானை பார்த்து, சுவாமி பகல் பொழுதெல்லாம் சுமக்கின்றேனே, என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்திருக்கிறார்கள் இந்த சங்கம் சக்கரமும் அப்படி கேட்டவுடனே, அப்படியா பாத ரட்சையே, அடுத்த பிறவியிலே ஆதிசேஷனானவன் அதை நல்ல முறையோடு லட்சுமணனாக பிறக்க போகின்றான்.
ரசிகையே சுமக்கின்றார். ம் ம் ஆமா. ம் ஆஹா. ம் ம் ஆ சுவாமி சுமக்கின்றேன். ஆஹா. ம் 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 ஆ ஆமா. ம் ம் பிறக்க போகின்றார்.
இந்த சங்கம் சக்கரமும் பரதன் சத்ருகன் பிறக்க போகின்றான்.
ம் ம் ஆமா.
அந்த பிறவியிலே உன்னை தலைமை சுமக்கும்படியாக அந்த பரதன் கட்டளையிடுகின்றேன்.
ம் ஆஹா.
அப்படி என்று அந்த வாக்கிற்கிணங்க நல்ல முறையோடு இரு பாதரட்சணையும் திருடன் வைத்து ராம் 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 அப்படி என்று நந்திபுரி பட்டணம் சார்ந்தான்.
ம் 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 சாந்தான்.
அப்படி சார்ந்தவுடனே நாங்கள் பெரிய மனமில்லாமல் அனைவருமாக சென்று தற்சமயத்திலே இந்த பஞ்ச வடிவிலே தங்கி இருக்கின்றோம்.
ம் இல்லாமல் சென்று இருக்கின்றீங்க.
ஆம், இந்த பஞ்ச வடிவிலே சீதை ஒன்று, லட்சுமணர் ஒன்று, நாங்கள் நல்ல முறையோடு தங்கியிருக்கும் வேளையிலே, ஏனென்றால் சீதைக்கான நல்ல முறையோடு காய்கறி கொண்டு வருவது பழக்கம்.
இப்போ பஞ்சவடியில் இருக்கிறீங்க. ம் ம் ஆ ஒன்று. ஆமாம். வேலையில் ம் என்ன பேசானா? ம் வழக்கம்.
இன்று தினம் அனைவரும் பார்க்க வேண்டும்.
ம் ஆமாம், புறப்படலாமே.
புறப்படலாமா?